Namakkal மாவட்டத்தைச் சேர்ந்த வாக்காளர் பெருமக்களுக்கு வணக்கம். வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடர்பாக பூர்த்தி செய்யப்பட்ட கணக்கீட்டு படிவங்களை வாக்காளர்களிடமிருந்து திரும்ப பெறுவதற்கு நாமக்கல் மாவட்டத்தில் அனைத்து வாக்குச்சாவடி மையங்களிலும் வருகின்ற இருபத்தி இரண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை மற்றும் இருபத்தி மூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை ஆகிய நாட்களில் காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை சிறப்பு முகாம் நடைபெற உள்ளது. மேற்படி முகாமில் அனைத்து வாக்காளர்களும் இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி சிரமமின்றி படிவங்களை பூர்த்தி செய்து வாக்குச்சாவடி நிலை அலுவலர்களிடம் ஒப்படைக்க வசதியாக தன்னார்வலர்களும் பணித்தள பொறுப்பாளர்களும் மற்றும் பஞ்சாயத்து செயலாளர்களும் நியமிக்கப்பட்டுள்ளனர். மேலும் ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் தொடர்புடைய இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு வாக்காளர் பட்டியல்களும் வைக்கப்பட்டுள்ளன. வாக்காளர்கள் தங்கள் பெயர் இரண்டாயிரத்தி இரண்டு வாக்காளர் பட்டியலில் உள்ள விவரங்களை கணக்கெடுப்பு படிவத்தில் பூர்த்தி செய்ய அனைத்து உதவிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. எனவே அனைத்து வாக்காளர்களும் தங்களது கணக்கெடுப்பு படிவங்களை பூர்த்தி செய்து வாக்குச்சாவடி நிலை அலுவலரிடம் ஒப்படைத்து வாக்காளர் பட்டியலில் தங்கள் பெயர் விடுபடாமல் இருப்பதை உறுதி செய்து கொள்ளலாம்.
வாங்க வாங்க. சார், இல்லைங்க, இல்லைங்களா சார்?
மேலும் இவ்வாறு படிவம் பூர்த்தி செய்யப்பட்டு ஒப்படைக்கப்பட்ட வாக்காளர்களின் பெயர்கள் மட்டுமே வரைவு வாக்காளர் பட்டியலில் இடம்பெறும் என்பதால் இந்த வாய்ப்பை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகிறது. வாக்காளர் பட்டியலை செம்மைப்படுத்தும் இந்த சீரிய பணியில் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளின் வாக்குச்சாவடி நிலை முகவர்களும் பங்கெடுத்துக் கொண்டு இந்திய தேர்தல் ஆணையத்தின் அறிவுரைப்படி நாள் ஒன்றுக்கு ஐம்பது படிவங்களை வாக்காளர்களிடம் பெற்று உறுதிமொழி படிவத்துடன் இணைத்து வாக்குச்சாவடி நிலை அலுவலர்களிடம் ஒப்படைக்கலாம் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இங்ஙனம் மாவட்ட தேர்தல் அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர், namakkal.